நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு. இதயத்தின் எண்ணங்கள் மனிதருடையவை, ஆனால் நாவு அளிக்கும் மறுமொழி ஆண்டவருடையது. மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர்தம் பார்வையில் களங்கமற்றதாய் தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் மனிதரின் உள்ளத்தை சீர்தூக்கி பார்க்கிறார். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். ஆண்டவர் படைத்த ஒவ்வொன்றிற்கும் குறிக்கப்பட்ட ஒரு முடிவு உண்டு. பொல்லாத மனிதரின் அழிவு நாளையும் அவர் குறித்து வைத்திருக்கிறார். இருமாப்புள்ளவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார். அவர் தரும் தண்டனைக்கு அவர்கள் தப்பவே மாட்டார்கள். இது உறுதி. அன்பும் வாய்மையும் தீவினையை போக்கும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவரை தீமையினின்று விலகச் செய்யும். ஒரு மனிதருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாய் இருக்குமானால் அம்மனிதருடைய எதிரிகளையும் ஆண்டவர் அவருக்கு நண்பராக்குவார். தீய வழியில் சம்பாதிக்கும் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேல். மனிதர் தம் வழியை வகுத்தமைக்கின்றனர், அதில் அவர்களை வழி நடத்துபவரோ ஆண்டவர். அரசரின் வாயினின்று பிறக்கும் வாக்கு கடவுளின் வாக்கு போன்றது. தீர்ப்பு வழங்கும்போது அவர் தவறு செய்ய மாட்டார். நேர்மையான நிறைகோலும் துலாக்கோலும் ஆண்டவருக்கே உரியன. பையிலுள்ள எடை கற்களெல்லாம் அவரால் உண்டானவை. தீச்செயலை அரசர்கள் அருவருப்பார்கள். ஏனெனில் நீதியே அரியணையின் உறுதியான அடிப்படையாகும். நேர்மையான பேச்சை அரசர் வரவேற்பார். நேரியவற்றை பேசுகிறவரிடம் அவர் அன்பு செலுத்துவார். அரசரின் சீற்றம் மரணதூதன் போன்றது. ஆனால் ஞானமுள்ளோர் அதை தணித்து விடுவர். அரசரின் முகமலர்ச்சி வாழ்வளிக்கும். அவரது தயவு பருவமழை பொழியும் மேகம் போன்றது. பொன்னை விட ஞானத்தை பெறுவதே மேல். வெள்ளியை விட நுண்ணறிவை பெறுவதே மேல். நேர்மையாளரின் பாதை தீமையை விட்டு விலகிச் செல்லும். தம் நடையை குறித்து விழிப்புடன் இருப்போர் தம் உயிரை காப்பாற்றிக் கொள்வர். அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை.
மேட்டிமையானவர்களோடு கொள்ளை பொருளை பகிர்வதை விட சிறுமைப்படுகிறவர்களோடு மனத்தாழ்மையுடன் இருப்பது நலம். போதனைக்குச் செவிகொடுப்போர் வாழ்வடைவர். ஆண்டவரை நம்புவோர் பேறு பெறுவர். ஞானமுள்ளோர் பகுத்துணரும் ஆற்றல் பெற்றவர் என்று கருதப்படுவர். இனிமையாக பேசினால் சொல்வதை எவரும் ஏற்பர். நுண்மதி உள்ளவர்களுக்கு அவர்களது நுண்மதியே வாழ்வளிக்கும் ஊற்றாகும். மூடர்களுக்கு அவர்களது மடமையே தண்டனையாகும். ஞானமுள்ளவரின் மனம் அவரது பேச்சை விவேகம் உள்ளதாக்கும். அவருடைய சொற்கள் யாவருக்கும் ஏற்புடையனவாகும். இன்சொற்கள் தேன்கூடு போன்றவை. அவை மனதிற்கு இனிமையானவை, உடலுக்கு நலம் தருபவை. ஒரு பாதை ஒருவருக்கு நல்ல வழி போல தோன்றலாம். முடிவிலோ அது சாவுக்கு இட்டுச் செல்லும் பாதையாகிவிடும். உழைப்பவர் தமக்காகவே உழைக்கிறார். அவரது வயிற்று பசி அவரை உழைக்கத் தூண்டுகிறது. குற்றங்களை பிறர் மீது இட்டுக்கட்டி கூறுபவர் கயவர். எரிக்கும் நெருப்பை போன்றது அவரது நாக்கு. கெடுமதி கொண்டோர் சண்டையை மூட்டிவிடுவர். புறங்கூறுவோர் நண்பரை பிரித்து விடுவர். வன்முறையாளர் அடுத்தவரை ஏமாற்றி கெட்ட வழியில் அவரை நடக்கச் செய்வார். கண்ணை சிமிட்டுவோர் முறைகேடானதை சிந்திப்பர். உதட்டை கடித்து கொண்டிருப்போர் தீமை செய்ய திட்டமிடுவர். நரைமுடி மதிப்பிற்குரிய மணிமுடி. அது நேர்மையான நடத்தையால் வரும் பயன். வலிமை உடையவரை விட பொறுமை உடையவரே மேலானவர். நகரை அடக்குகிறவரை விட தம் மனத்தை அடக்குகிறவரே சிறந்தவர். மடியில் திருவுள சீட்டை ஒருவர் குலுக்கி போடலாம். ஆனால் திருவுள தீர்ப்பை வெளிப்படுத்துபவர் ஆண்டவரே. நீதிமொழிகள் அதிகாரம் பதினேழு. சண்டை நடக்கும் வீட்டில் விருந்துண்பதை விட மன அமைதியோடு பழைய சோறு சாப்பிடுவதே மேல். முதலாளியின் மகன் ஒழுக்கங்கெட்டவனாயிருந்தால் அறிவுள்ள வேலைக்காரன் அவனை அடக்கி ஆள்வான். ஏனைய சகோதரர்களோடு அவனும் உரிமை சொத்தில் பங்கு பெறுவான். வெள்ளியை உலைக்களமும் பொன்னை புடக்குகையும் சோதித்து பார்க்கும். உள்ளத்தை சோதித்து பார்ப்பவர் ஆண்டவர். தீங்கு விளைவிக்கும் பேச்சை தீயவன் விருப்பத்தோடு கேட்பான். அவதூறான கூற்றினை பொய்யன் ஆவலோடு கேட்பான்.
ஏழையை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழ்கிறார். பிறருடைய இக்கட்டை பார்த்து மகிழ்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். முதியோருக்கு அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் மணிமுடி போன்றவர்கள். பிள்ளைகளின் பெருமை அவர்களுடைய பெற்றோரே. பயனுள்ள பேச்சுக்கும் மதிகேடனுக்கும் தொடர்பே இல்லை. ஆள்வோருக்கும் பொய்யான பேச்சு பொருந்தவே பொருந்தாது. கைகூலி கொடுப்பவர் அதை ஒரு மந்திர தாயத்தை போல பயன்படுத்துகிறார். அதை கொண்டு அவர் எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றுவார். குற்றத்தை மன்னிப்பவர் நட்பை நாடுகிறவர். குற்றத்தை திரும்ப திரும்ப நினைவூட்டுகிறவர் நட்பை முறிப்பார். சொரணை கெட்டவனுக்கு நூறு அடி கொடுப்பதை விட கூர்மதி உடையவருக்கு ஒரு சொல் சொல்வது மிகுந்த பயனை தரும். தீயவர் கலகம் செய்வதையே நாடுவர். அவர்களை அழிக்க கொடிய தூதர் அனுப்பப்படுவார். மடமையில் மூழ்கி கிடக்கும் மதிகேடனுக்கு எதிர்படுவது குட்டியை பறி கொடுத்த கரடிக்கு எதிர்படுவதை விட கேடானது. நன்மைக்கு பதில் எவர் தீமை செய்கிறாரோ அவரது வீட்டை விட்டு தீமை அகலாது. வாக்குவாதத்தை தொடங்குவது மதகை திறந்து விடுவது போலாகும். அது சண்டையாக வளரும் முன் அதை நிறுத்திவிடு. குற்றம் செய்தவரை நேர்மையானவர் என்றும் நேர்மையானவரை குற்றம் செய்தவர் என்றும் தீர்ப்பு கூறுகிறவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார். மதிகேடர் கையில் பணம் இருப்பதால் பயன் என்ன? ஞானத்தை பெற்றுக்கொள்ள அதை செலவிடுவாரா? அவருக்குதான் மனமில்லையே. நண்பர் எப்போதும் அன்பு காட்டுவார். இடுக்கண்ணில் உதவுவதற்கே உடன் பிறந்தோர் இருக்கின்றனர். அடுத்தவர் கடனுக்காக பொறுப்பேற்று அவருக்காக பிணையாய் நிற்பவர் அறிவில்லாதவரே. வாதத்தை நாடுகிறவர் குற்றபலியை நாடுகிறார். இருமாப்பான பேச்சு இக்கட்டை வருவிக்கும். கோணல் மதியுள்ளோர் நன்மையை காணார். வஞ்சக நாவுள்ளோர் தீமையில் சிக்குவர். மதிகேடனை பெற்றவர் கவலைக்கு உள்ளாவார். மூடனுடைய தந்தைக்கு மகிழ்ச்சியே இராது. மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. வாட்டமுற்ற மனநிலையோ எலும்பையும் உருக்கிவிடும். கயவர் மறைவாக கை கூலி வாங்கிக் கொண்டு நியாயத்தின் போக்கையே மாற்றிவிடுவர். கூர்ந்த உணர்வுள்ளவர் ஞானத்திலேயே கண்ணாயிருப்பர். மதிகேடரின் கவனமோ நாற்புறமும் அலையும்.
மதிகெட்ட பிள்ளைகளால் தந்தைக்கு கவலை, பெற்ற தாய்க்கும் அவர்களால் துயரம். நேர்மையாளருக்கு அபராதம் விதிப்பதும் நன்றன்று, மேன்மக்களுக்கு கசையடி கொடுப்பதும் முறையன்று. தம் நாவை காத்து கொள்பவரே அறிவாளி, தம் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்பவரே மெய்யறிவாளி. பேசாதிருந்தால் மூடனும் ஞானமுள்ளவனென கருதப்படுவான். தம் வாயை மூடிக்கொள்பவர் அறிவுள்ளவரென மதிக்கப்படுவார். நீதிமொழிகள் அதிகாரம் பதினெட்டு. பிறரோடு ஒத்து வாழாதவர் தன்னலத்தை நாடுகின்றார். பிறர் கூறும் தக்க அறிவுரையையும் அவர் அவமதிப்பார். மதிகேடர் எதையும் அறிந்து கொள்ள விரும்ப மாட்டார். தம் மனதில் உள்ளதை வெளியிடவே விரும்புவார். கயமையும் இழிவும் சேர்ந்தே வரும். மதிப்பை இழப்பவர் இழி சொல்லுக்கு ஆளாவார். மனிதரின் சொற்கள் ஆழ்கடல் போன்றவை. அவை பாய்ந்தோடும் ஒரு நீரோட்டம், ஞானம் சுரக்கும் ஊற்று. பொல்லார்பால் ஒருதலை சார்பு காட்டுவது முறையன்று. நேர்மையாளருக்கு நீதி கிடைக்காமல் தடுப்பது நன்றன்று. மதிகேடர் பேசத் தொடங்கினால் வாக்குவாதம் பிறக்கும். அவரது பேச்சு அவருக்கு அடிவாங்கி தரும். மதிகேடர் தம் வாயால் அழிவார். அவரது பேச்சு அவர் உயிருக்கே கண்ணியாகிவிடும். புரணி பேசுவோரின் சொற்கள் பலருக்கு அறுசுவை உணவு போலாம். அதை அவர்கள் பேராவலோடு விழுங்குவார்கள். தன் வேலையில் சோம்பலடைகிறவன் அழிவை உண்டாக்குகிறவனுக்கு உடன் பிறந்தவன். ஆண்டவரது திருப்பெயர் உறுதியான கோட்டை. நேர்மையாளர் அதனுள் சென்று பாதுகாப்புடன் இருப்பர். செல்வர் தம் செல்வத்தை வல்லமையுள்ள நகர் என்றும் உயரமான அரண் என்றும் எண்ணிக்கொள்கின்றனர். முதலில் வருவது இறுமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு. மேன்மை அடைய தாழ்மையே வழி. வினாவை செவ்வனே கேட்பதற்கு முன் விடை அளிப்பவர்களுக்கு அச்செயலே மடமையும் இகழ்ச்சியும் ஆகும். மன வலிமை நோயை தாங்கிக் கொள்ளும். மனமே புண்பட்டால் அதை தாங்கிக் கொள்ள யாரால் இயலும்? உய்த்துணர்வோரின் மனம் அறிவை பெருக்கிக் கொள்ளும். ஞானமுள்ளோரின் செவி அறிவு பெறுவதில் நாட்டம் கொள்ளும். ஒருவர் கொடுக்கும் அன்பளிப்பு அவருக்கு நல்வழி பிறக்கச் செய்யும். அவரை பெரியோர் முன் கொண்டு போய் சேர்க்கும். வழக்கில் எதிரி வந்து குறுக்கு கேள்வி கேட்கும் வரையில் வாதி கூறுவது நியாயமாக தோன்றும்.
திருவுள சீட்டு விவாதத்தை முடிவுற செய்யும். வாதிடும் வலியோரின் வழக்கை அது தீர்க்கும். அரண்சூழ் நகரை கையகப்படுத்துவதை விட சினம் கொண்ட சகோதரனை தன்வயப்படுத்துவது கடினம். அவனது பகைமை கோட்டை தாழ்பாள்களை போன்றதாகும். ஒருவரது வாயின் பயனால் அவரது வயிறு நிறையும். அவர்தம் நாவின் சொல்லால் அவர் நிறைவு கொள்வார். வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். மனைவியை கண்டடைகிறவர் நலமடைகிறார். அவர் ஆண்டவரது நல்லாசியையும் பெறுகிறார். ஏழையர் கெஞ்சி கேட்பர், செல்வரோ கடுகடுப்புடன் மறுமொழி கொடுப்பர். கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு, உடன் பிறந்தாரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு. நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொன்பது. முறைகேடாய் பேசும் மதிகெட்டோரை விட மாசற்றோராய் வாழும் ஏழையரே மேல். எண்ணி பாராமல் செயலில் இறங்குவதில் பயனில்லை. பொறுமையின்றி நடப்போர் இடறி விழுவர். மனிதர் தம் மடமையாலேயே வாழ்க்கையை கெடுத்து கொள்வர். எனினும் ஆண்டவர் மீது சினம் கொண்டு குமுறுவர். செல்வம் உடையவருக்கு நண்பர் பலர் இருப்பர். ஏழைக்கு இருக்கும் ஒரே நண்பரும் அவரை விட்டு பிரிவார். பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். பொய்களையே பேசுபவர் தப்பித்து கொள்ள மாட்டார். வல்லவரின் தயவை நாடி வருவோர் பலர். நன்கொடையாளருக்கு எல்லாருமே நண்பர். வறியவரை அவருடைய உடன் பிறந்தாரே வெறுப்பர். அவருடைய நண்பர் அவரை விட்டு அகலாதிருப்பாரோ? அவர் கெஞ்சி வேண்டினாலும் அவர்கள் ஓடிவிடுவார்கள். ஞானத்தை பெறுதலே உண்மையான தன்னலமாகும். மெய்யறிவை பேணி காப்போர் நன்மை அடைவர். பொய்ச்சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். பொய்களையே பேசுபவர் அழிந்து போவார். பகட்டான வாழ்வு அறிவொளிக்கு ஏற்றதன்று. மேலானோரை ஆளும் பதவி அடிமைக்கு சற்றும் ஏற்றதன்று. முன்மதியுடையோர் எளிதில் சினமடையார். குற்றம் பாராதிருத்தல் அவர்களுக்கு பெருமை தரும். அரசரின் சீற்றம் சிங்கத்தின் முழக்கம் போன்றது. அவர் காட்டும் கருணையோ புல்லின் மீது பெய்யும் பனிக்கு ஒப்பாகும்.
மதிகெட்ட மகனால் அவனுடைய தந்தைக்கு கேடு வரும். மனைவியின் நச்சரிப்பு ஓட்டை கூரையினின்று ஓயாது ஒழுகும் நீர் போன்றது. வீடும் செல்வமும் ஒருவருக்கு வழி வழி சொத்தாய் வரலாம். ஆனால் முன்மதியுள்ள மனைவியோ ஆண்டவர் அளிக்கும் கொடை. சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்கச் செய்யும். சோம்பேறி பசியால் வருந்துவான். திருக்கட்டளைகளை கடைபிடிக்கிறவர் தம்மை பாதுகாத்து கொள்கிறார். ஆண்டவருடைய வழிகளை கவனியாது நடப்பவன் அழிந்து போவான். ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார். மகன் திருந்துவான் என்கிற நம்பிக்கை இருக்கும்போதே அவனை கண்டித்து திருத்து. இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாய் இருப்பாய். கடுஞ்சினம் கொள்பவர் அதற்குரிய தண்டனையை பெற வேண்டும். இக்கட்டினின்று அவரை விடுவிப்பாயானால் மீண்டும் நீ அவ்வாறே செய்ய வேண்டியிருக்கும். அறிவுரைக்கு செவிகொடு, கண்டிப்பை ஏற்றுக்கொள். பின்வரும் காலமெல்லாம் ஞானமுள்ளவனாய் வாழ்வாய். மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம். ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். நற்பண்பாளர் வாக்கு பிறழாமையை நாடுவர். பொய்யராய் இருப்பதை விட ஏழையராய் இருப்பதே மேல். ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும். அவ்வாறு நடப்பவருக்கு மனநிறைவு கிட்டும். தீங்கும் அவரை அணுகாது. சோம்பேறி உண்கலத்தில் கையை இடுவான். ஆனால் அதை வாய்க்கு கொண்டு போக சோம்பலடைவான். ஏளனம் செய்வோரை கசையால் அடி, அதை காணும் பேதையர் படிப்பினை பெறுவர். நுண்ணறிவுடையோரை கடிந்துகொள், அவர் மேலும் அறிவுடையவராவார். தந்தையை கொடுமைப்படுத்தி தாயை துரத்திவிடும் பிள்ளைகள் வெட்கக்கேட்டையும் இழிவையும் வருவித்துக் கொள்வார்கள். பிள்ளாய், நல்லுரை கேட்பதை விட்டுவிடாதே. விட்டுவிட்டால் அறிவு தரும் நன்மொழிகளை நீ புறக்கணிக்கின்றாய். தீக்குணமுள்ள சாட்சி நியாயத்தை மதிக்காதவன். பொல்லாரின் சான்று குற்றத்தை பெருகச் செய்யும். இகழ்வாருக்கு தண்டனை காத்திருக்கின்றது. முட்டாள்களின் முதுகுக்கு பிரம்பு காத்திருக்கின்றது. நீதிமொழிகள் அதிகாரம் இருபது.
திராட்சை ரசம் ஒழுங்கீனத்தை தோற்றுவிக்கும், போதை தரும் குடி அமளியை தோற்றுவிக்கும். அவற்றில் நாட்டம் கொள்வோர் மடையரே. அரசரின் சினம் சிங்கத்தின் முழக்கத்திற்கு நிகர். அரசருக்கு சினமூட்டுகிறவர் தம் உயிரை இழப்பார். சச்சரவில் ஈடுபடாதிருத்தல் மனிதருக்கு அழகு. ஏனெனில் மூடராய் இருக்கும் எவரும் பூசலை விரும்புவர். சோம்பேறி பருவத்தில் உழுது பயிர் செய்ய மாட்டான். அவன் அறுவடை காலத்தில் விளைவை எதிர்பார்த்து ஏமாறுவான். மனிதர் மனதில் மறைந்திருக்கும் எண்ணம் ஆழமான நீர்நிலை போன்றது. மெய்யறிவுள்ளவரே அதை வெளிவரச் செய்வார். பலர் தம்மை வாக்கு பிறழாதவர் என கூறிக்கொள்வர். ஆனால் நம்பிக்கைக்குரிய ஒருவரை கண்டுபிடிக்க யாரால் இயலும்? எவர் களங்கமற்ற நேர்மையான வாழ்க்கை நடத்துகிறாரோ அவருடைய பிள்ளைகள் அவரின் காலத்திற்கு பின் பேறு பெறுவார்கள். அரசர் நீதி வழங்கும் இருக்கையில் வீற்றிருக்கும்போது தம் பார்வையாலேயே தீமையான யாவற்றையும் சலித்து பிரித்து விடுவார். என் இதயத்தை தூயதாக்கிவிட்டேன், நான் பாவம் நீக்க பெற்று தூய்மையாய் உள்ளேன் என்று யாரால் சொல்லக்கூடும்? பொய்யான எடை கற்களையும் பொய்யான அளவைகளையும் பயன்படுத்துகிறவரை ஆண்டவர் அருவருக்கின்றார். சிறுவர் சிறுமியரையும் அவர்களுடைய செயல்களை கொண்டே அறியலாம். அவர்கள் உண்மையும் நேர்மையுமானவர்களா என்று சொல்லிவிடலாம். கேட்கும் காது, காணும் கண் இவ்விரண்டையும் ஆண்டவரே படைத்தார். தூங்கிக் கொண்டே இருப்பதை நாடாதே, நாடினால் ஏழையாவாய். கண் விழித்திரு, உனக்கு வயிறார உணவு கிடைக்கும். ஒரு பொருளை வாங்கும்போது தரம் குறைவு, விலை மிகுதி என்று ஒருவர் சொல்வார். வாங்கிச் சென்ற பின் தம் திறமையை நினைத்து தம்மையே மெச்சிக்கொள்வார். பொன்னையும் மிகுதியான முத்துகளையும் விட அறிவுள்ள பேச்சே விலை உயர்ந்த அணிகலன். அந்நியருடைய கடனுக்காக பிணை நிற்கிறவருடைய ஆடையை எடுத்துக்கொள், அதை அந்த கடனுக்காக பிணைய பொருளாக வைத்திரு. வஞ்சித்து பெறும் உணவு சுவையாயிருக்கும், ஆனால் பின்னர் அது வாய் நிறைய மணல் கொட்டியது போலாகும். நல்ல அறிவுரை கேட்டு திட்டமிட்டால் வெற்றி பெறுவாய். சூழ்ச்சி முறையை வகுக்கும் முன் போரை தொடங்காதே.
வம்பளப்போர் மறைவான செய்திகளை வெளிப்படுத்தி விடுவர். வாயாடியோடு உறவாடாதே. தாயையும் தந்தையையும் சபிக்கிறவனின் விளக்கு காரிருள் வேளையில் அணைந்து போகும். தொடக்கத்திலே விரைவில் கிடைத்த உரிமை சொத்து இறுதியிலே ஆசி பெற்றதாய் இராது. தீமைக்கு தீமை செய்வேன் என்று சொல்லாதே. ஆண்டவரையே நம்பியிரு, அவர் உன்னை மீட்பார். பொய்யான எடைக்கற்களை பயன்படுத்துகிறவரை ஆண்டவர் அருவருக்கின்றார். கள்ளத் துலாக்கோலை பயன்படுத்துவது முறையற்றது. மனிதருடைய வாழ்க்கை பாதையை ஆண்டவர் அமைக்கின்றார். அப்படி இருக்க ஒருவர் தம் வழியை எப்படி அறிய இயலும்? எண்ணாமல் ஒன்றை கடவுளுக்கு அர்ப்பணம் என நேர்ந்துவிட்டு அப்பொருத்தனையை பற்றி பிறகு எண்ணுவது கண்ணியில் கால் வைப்பதாகும். ஞானமுள்ள அரசர் பொல்லாரை பிரித்தெடுப்பார், அவர்கள் மீது சக்கரத்தை ஏற்றி நசுக்குவார். ஆண்டவர் மனிதருக்கு தந்துள்ள ஆவி ஒரு விளக்கு, அது அவர்களின் உள்ளத்தில் இருப்பதையெல்லாம் ஆய்ந்தறியும். அன்பும் உண்மையும் அரசரை ஆட்சியில் நீடிக்கச் செய்யும். அன்பின் அடிப்படையிலேதான் அவரது அரியணை நிலைத்து நிற்கும். இளைஞருக்கு உயர்வளிப்பது அவர்களது வலிமை, முதியோருக்கு பெருமை தருவது அவர்களது நரைமுடி. நைய புடைத்தலே மனதின் மாசை அகற்றும், கசையடி கொடுத்தலே உள்ளத்தை தூய்மைப்படுத்தும்.